வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலருடைய ஜாதகத்தில் செவ்வாய் திசை வந்து நடக்கும், அதே மாதிரி சனி திசை நடக்கும், அல்லது செவ்வாய் புத்தி அல்லது சனி புத்தி இதெல்லாம் வந்து நடக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து விபத்தை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அப்போ சனி திசை சனி புத்தி, செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி, இவங்க நடக்கிறவங்களுக்கு, இந்த தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு வாகன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் வந்து நிறையா இருக்கும். அதே மாதிரி அஷ்டம சனி இருக்குல்ல, அதே மாதிரி எட்டாவது இடத்துல கோச்சாரத்தில் செவ்வாய் வருதுல்ல, அந்த நேரத்தில் கூட விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகம் இருக்கும். அப்போ இவங்க எல்லாம் விபத்துக்கள் ஏற்படக்கூடாது, அப்படியே விபத்துக்கள் ஏற்பட்டால் அதில் வந்து பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நினைக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறைகள் வந்து சிலருக்கு தெரியாது. விபத்துக்கள் ஜாதகத்தில் வரணும்னு இருக்கு, அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் வர நாள் இருக்குல்ல, அந்த அவிட்ட நட்சத்திரம் வர நாளில் முருகனுக்கு வந்து நாம் விரதம் இருந்து முருகனை வந்து நாம் வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த மாதிரி வழிபடலாம். வழிபட்டுக்கிட்டே எனக்கு வாகன விபத்துக்கள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டால் நமக்கு வாகன விபத்துக்கள் அதிகமாக வராது. அதே மாதிரி வாகன விபத்துக்களே வந்தாலும் பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லி வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி இந்த வாகனத்தினால பயம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கும். பஸ்ஸில் போயிட்டே இருப்பாங்க, ஏதாவது பஸ்ஸு கவுந்துருமோ அப்படின்னுலாம் சிலர் பயப்படுவாங்க, ஏதாவது ஒன்று ஆயிருமோ அப்படின்னுலாம் பயப்படுவாங்க. ஆக ஏதோ ஒரு வகையில் வாகனத்தினால பயமெல்லாம் நிறையா இருக்கும். அவங்க கூட இந்த அவிட்ட நட்சத்திர நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுக்கிட்டே இருந்தால் அந்த பயம் அப்படிங்கிறதெல்லாம் விலகிருங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.